போனாலும் போய் பார்த்துட்டு வந்துருமில்ல.
ம்.
எங்களுக்கெல்லாம் நேரம் 10 பேர் வந்துட்டு இருந்தாங்க. இவ்வளோ அழைச்ச நேரத்தில் அழைச்சது தாயே.
அள்ளி போடுறாளா? ஆ
எங்களை உள்ள போகக்கூடாதுன்ட்டாரு.
ஆ.
அந்த ஒருத்தர் முள்ளிங்க இருக்குதா, அவ பிடிங்கி போட்டு வர்றதான்.
அவன் முனீஸை மட்டும் பிடிங்க சொல்லியிருக்காரா? நான் சொன்னேன்.
நாங்கள் சின்ன செடியிலே பிடுங்குறதான், அவ அதில் மட்டும் பிடிங்க.
நீங்கள் குண்டாக இருக்கீங்க, உள்ளே போனால் செடி உதிர்ந்துரும்ல. அதான் அவன் ஒல்லியாக இருக்கா.
கண்டிப்பா வேணாம் சொல்லிட்டாரு என் தம்பி. நான் போவேன், வேணாம் வேணாம்.
அது முனீஸ் ஒல்லியாக இருக்கல, அதான் அப்படியே போனால் சரியாக இருக்கும். ஒன்று ஒன்றாவும்.
ஆள் வந்துட்டா வேணான்ட்டுவாங்க, ஆள் இல்லைன்னா நீ போகணும் போல விட்டுருவாங்க.
யார் லட்சுமி வேணான்ட்டாங்களா?
வேணான்ட்டாரு. நீ குண்டா இருக்க கண்டி போகக்கூடாது.
அப்படி அதுக்கு அப்படியே வாடி லட்சுமி போகட்டேன்.
நீ என்னைக்குனாலும் நீ போக்கான்னு சொன்னால் நான் குண்டா இருக்கேன்ப்பா, என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு போய் இவ்வளோ போட்டு திணறிட்டு கிடக்க.
எப்படி இப்போ வெயிட் போட்டீங்க, அவருக்கு தெரிஞ்சிருந்துருக்கு எனக்கா.
என்ன அப்படி ஆமத்தா
முனீஸை விட லட்சுமி கொஞ்சம் ஒல்லி இல்லையா? முனீஸ் ரொம்ப ஒல்லியாக தானே இருக்க. ஏ இப்போ வாடி, நீ வேணாம் வாமா முனீஸே, லட்சுமி அம்மா போகட்டும்.
என்ன ஆச்சு?
போகக்கூடாதுன்ட்டாரு அவரு. இந்த மாதிரி நான் கூட போட்டேன், வேண்டாம் அது மட்டும்.
இனி நான் போவேனா? இருக்கிற வீட்டுக்காரன்
சரி சரி, அப்படியெல்லாம் என்னலாமா.
இது இப்போ தேடி வந்து விட்டுறியே.
அவர் நினைச்சிட்டாரு நம்ம பாதாம் பிஸ்தா கொஞ்சம் வாங்கி கொடுத்தா அக்கா கொஞ்சம் சத்து பிடிச்சிருச்சு.
பாரு, இதுல விட மாட்டேங்குது.
சரி வாங்க சாப்பிடுவோம். முனீஸே வா, சாப்பிட்டு போய் பிறக்கு.
ஏக்கா அந்த அந்த குழாயெல்லாம் பிடுங்கிருங்கக்கா, அதான் பொடி போடுறது.
என்னையா
அந்த அந்த குட்டி குட்டியா வருது அது
குட்டி குட்டியாக கீழே இருக்கல அந்த கொலையை பிடிங்கிருங்க, அது அப்படியே செடியிலேயே சுற்றிடும்.
அது கொடி போயிடும்.
கோரையோடு இருந்துட்டு போகுது. அந்த கொடியாக போகிறது அப்படியே பருத்தி செடியில் சுற்றிக்கிறோம், பருத்தி எடுக்க முடியாது.
அந்த கொடி போடுறத மெயினாக பிடிங்கிருங்க,
ம், அதைத்தான் மெயினாக பிடுங்கணும்.
அப்படியே செடியே சுற்றிடும்.
அதெல்லாம் நான் பிடுங்கல, முழுமையாக இருக்குது. ரொம்ப முடிக்கணும் அதெல்லாம் இப்போ
ஆ பிடுங்கிரு. அப்புறம் பருத்தி எடுக்கும்போது சிக்கிக்கிற, நீ தான் பருத்தி எடுக்க போகிற, எங்களுக்கு என்ன?
ரொம்ப பொடுசெல்லாம் முன்னிட்டு இருக்க முடியாதுப்பா.
ரொம்ப பொடுசு இல்லையா, கொஞ்சம் பெருசாக இருக்கிறது.
அதை பொறுத்து
வாய்க்கா தானே நெட்டா இல்லையா? ஆ.
அவரு வேணாங்கிறாருல, பறக்க இப்படி
பறக்காய் எப்படி இப்படி இப்படிலாம் லாத்தணும், பிறகும் பிறகு லாத்திக்கிட்டுல இருக்கணும். என்ன உள்ளுக்கே ஓரல சொல்கிறாங்க. சொல்கிறது எங்கிட்ட ஆளாகுது? நீ ஒரு ஐடியா சொல்கிற,
காட்டுக்காரர் ஒரு ஐடியா சொல்கிறாங்க.
காட்டுக்கிற ஐடியா எந்த ஐடியா?
முள்ளிங்க மட்டும் பிடிங்கி போட்டு வரட்டும் போதும்.
யார் ஐடியா கேட்குறது? எந்த ஐடியா பெஸ்ட்டோ அந்த ஐடியா கேட்டுக்கிற வேண்டியதே.
ம்
பருத்தி காட்டுக்குள்ளையா?
அதான் இந்த சோளத்துல கிடக்குன்னு சொல்லலையா? அது வந்திருக்கும்.
ஆனா திங்க மாட்டேங்குது, தொலி நல்லா அடிக்குது.
அதான் மக்காச்சோளத்துக்கு போயிருக்கு, நம்ம பருத்தி கால் போயிருக்கு. பாதை நேற்று இல்லை, இல்லை இன்றைக்கே
நேற்று நம்ம போகல அந்த ஓரம்.
நேற்று போகலைல்ல.
அங்கே போகல, இப்படி இப்படி
ஆமாம், அதான் அந்த மக்காச்சோளத்துக்கு போகிறது நம்ம பருத்தி காட்டுக்குள்ளே போயிருக்கு. அதுக்கு வழி வேணும்ல பாவம். வழி இல்லாமல் எங்கிட்டு போகும் பிறகு மக்காச்சோளம் திங்க போயிடாத. பன்னி நேரம் வராது, நைட்டு தான் வரும்.
இப்படி அந்த அதை பிடுங்கி இங்கனக்குள்ள ஓட வேண்டியது, இதை பிடுங்கி இங்கே ஓட வேண்டியது. இந்த ஒன்று இது இல்லை, அங்கிட்டலாம் போக முடியாது. மறுபடியும் அங்கே போய் எல்லாம் சிமெண்ட் வச்சு இப்படி நட்டா போக முடியாது.
இந்த இதுல போடு.
இந்த இதெல்லாம் பிறகு இந்த ஓட்டுச்சு.
இதுலதாம்மா ஒரே கும்மியாக கிடக்கு.
ஒரே கும்மியாக போட்டுருங்க.
நீங்க தானே அப்படி பிடிங்க. அதுல பிடிங்க வந்துட்டாங்கல்ல அவங்க. அந்த பிடிங்க போட்டிருக்குல்ல.
சரி வாங்க, சாப்பிட்டு பிறகு எடுப்போம். மணி 9 ஆச்சுல. முனீஸே வாங்க சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுக்குருவோம்.
ம்
வேணாம் சரியா? அங்கனதான் இருக்கு போடணும். நாங்க இந்த இங்கே போட்டுறோம், குறையும் லேசா வீடியோ அங்கே.
வீடியோவா சாப்பிட்டா
வீடியோ.
என்ன என்னைய.